ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சுக்கிர பயிற்சியினால் என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத டைரக்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன் எங்கே இருந்தால் நல்லது அப்படின்ட்டு தான் சொல்ல போகிறேன். சுக்கிரன் பொதுவாக அசுப கிரகங்கள்லேயே நல்ல ஆன்மீக தத்துவத்தையும் பல அனுபவங்களையும் தரக்கூடிய கிரகம். அதாவது எப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், உங்களுக்கு அனுபவங்கள் நல்ல அனுபவங்களாக இருக்கும். தவறான இடத்துல சில இடங்கள்ல இருந்தால், ஒரு 3 இடங்கள்ல இருந்தால் உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள், தொழில் பாதிப்பு, உத்தியோக பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கோச்சாரத்திலையும் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு நல்லது கிடைக்கும் சார், நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்ல அழகும் அறிவையும் பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணுவார். உங்கள் கூட பழகிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பழகிறதுக்கே ஒரு ஆசைப்படுவாங்க. 2ஆம் இடத்துல இருந்தால் இந்த பாட்டு, பேச்சு சாதுரியெல்லாம் கிடைக்கும். பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளை கூட பேசியே மயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். 3ஆம் இடத்தில் இருந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். 4ஆம் இடம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம். 5ஆம் இடம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துலையோ இல்லை 11ஆம் இடத்துல உச்சஸ்தானத்திலேயோ 11ஆம் இடத்துலையோ இருந்தால் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 6, 7 ஆகிய இடங்கள்ல இருந்தால் தேவையில்லாத கெட்ட பெயர், செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகளை சுமப்பது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். 8 உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு அல்லது இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். 9ஆம் இடம் உங்களுக்கு பாக்கிய சுக்கிரனும் சரி பாக்கிய குருவும் சரி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் 9ஆம் இடத்துல இருந்தால். 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் தொழில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு, வேலை இழப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். 11ஆம் இடம் கேட்கவே வேண்டாம். தன லாபம், திரவிய லாபம், பதவி லாபம், செல்வாக்கு லாபம்னு எல்லா விதத்திலையும் லாபத்தை தரக்கூடிய யோகமான ஜாதகமாக இருக்கும். 12ஆம் இடம் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இதுதான் பொதுவான பலன். இது உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத தனியாக பார்த்துக்கோங்க.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சுக்கிரனின் பெயர்ச்சியை கொண்டு அனுபவத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியனது டைரக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டும் இருக்குது. இரண்டின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் நம்பருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நேராக சென்னையில் இருக்கிறவங்க நேராக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை, ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கொண்டு ஜாதகத்தை கணித்து அதற்கு பலன் சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். இப்போது வீட்டிலெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுறது, அடியேன் யூஸ் பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். அந்த கரெக்ஷனுக்காக அதை பயன்படுத்தி புதிய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோவாக தெரிவிக்கப்படும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியின் பலாபலன்களை ஆராய்வோம். சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தசமஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருந்த வரைக்கும் எந்த விதமான நஷ்டங்களும் இருக்காது. லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுக்கிரன் தசமஸ்தானாதிபதி 12ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது கடகராசிங்கிறது வந்து விரயஸ்தானம், சயனஸ்தானம். சயனஸ்தானத்துக்கு வர்றதுனால ஒரு நல்ல விஷயம், நல்ல தூக்கம் வரும். அதாவது காத்தால படுத்தாலும் தூக்கம் வரும், மத்தியானம் படுத்தாலும் தூக்கம் வரும், ராத்திரி படுத்தாலும் தூக்கம் வரும். சாயந்தரம் 5 மணிக்கு படுத்து பாருங்கள், அப்பவும் நல்லா தூங்குவீங்க. நல்ல நிம்மதியான தூக்கம் ஏற்படும். இந்த கனவு வராது, மனசில் கவலை இருக்காது. எந்த கவலையற்ற தூக்கம் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்கள், ஜூலை 6 முதல் ஜூலை 31 வரைக்கும் சிம்மராசி நண்பர்களுக்கு அமோகமான தூக்கத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். ஆனால் இதில் வந்து மூன்றாம் வீட்டு அதிபதி 12ல் மறையிறாரே, எங்களுக்கு வெற்றி கிடைக்காம போகுமான்னு கேட்டால் நல்லது நடக்கும். உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள். அதாவது இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் படபடப்பாக செயல்பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ வந்து கொஞ்சம் சட்டுலாக இந்த கமுக்கமாக செயல்படுறான்னு சொல்லுவாங்க தெரியுமா? சில ஊர் பாஷையில் சொல்லுவாங்க, கமுக்கமாக வேலை பண்ணுறான்பா, யாருக்கும் தெரியாமல் வந்து போகிறதே தெரியாமல் கமுக்கமாக இருக்கான்ட்டு. அந்த மாதிரி கமுக்கமாக வேலை செய்யக்கூடிய நேரம் இது. இதன் மூலமாக உங்களுடைய படபடப்பான அந்த தாட் போட் தமால் டிமில் வேலை பண்ணக்கூடிய வேலைகள்லாம் அடங்கி ஒடுங்கி வேலை செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இது வந்து ஜூலை 31க்கு அப்புறம் தான் நல்ல விஷயம் வரும். ஆனால் இப்போது சட்டுலாக சத்தம் இல்லாமல் வேலை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய தசமஸ்தானாதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால தொழில் முறைக்காகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ உங்களுடைய கடல் கடந்த பயணங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அடிக்கடி ஃபாரின் டூர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரின் டூர் ஆப்ரேட்டர்ஸ் வளர்ச்சி அடைவார்கள். அவர்களுக்கெல்லாம் அயல்நாடுகளுக்கு செல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அயல்நாட்டிலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்லேருந்து அந்த நாட்டிலேருந்து மக்கள் உங்களுடைய சர்வீஸை பயன்படுத்தி இந்தியாவுக்குள்ளே வந்து இந்தியாவுக்கு வருமானத்தை ஏற்படுத்துவதற்கும் உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ சாத்தியக்கூறுகள் மாறுகின்ற நேரம் இது. இதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தசமஸ்தானத்தில் குரு இருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம், தொழில் முறையில் வெற்றி ஏற்படுகின்ற நேரம் இது. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் மட்டும் இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது 20லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையற்ற சிக்கல்களில் சிக்குவதற்கும் தேவையற்ற அபவாத சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மர்மஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்களில் எந்த இன்ஃபெக்ஷனும் வராமல் பார்த்துக்கோங்க. அதே சமயம் வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுகின்ற சூழ்நிலை, அதுக்காக செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் பொருட்கள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சிம்ம ராசிக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும், ப்ளஸ் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். ஆஞ்சநேயர் சுக்கிரனுடைய பவர் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட பலிக்காது. அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்கள் பேரில் வரக்கூடிய தேவையில்லாத தப்பான பெயர்களுக்கு வடிகாலாக ஆஞ்சநேயர் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த தவறான பெயர்கள் வராமல் தடுப்பதற்கு அஞ்சனை மைந்தனின் அருள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய மேம்பாடு, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதில், உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவடைதல், பண வருமானம் ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.